ஏங்க நமக்கு இது தலை பொங்கல் பாத்தீங்களா? Happy pongal.
Happy Pongal Saro darling.
அம்மா அப்பா ஹாப்பி pongal.
Happy Pongal பொண்ணே.
அடுத்த வருஷம் உனக்கு தலை பொங்கல் டீ. ரெண்டு பேரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ நம்ம பொண்ணு இப்படி காலெல்லாம் விழக்கூடாது, எந்திரிங்கோ.
நல்லா இருக்கணும். அடுத்த வருஷம் கல்யாணம் முடிஞ்சு புருஷனோடி வரணும். என் பிள்ளை எனக்கு என்ன அழகா இருக்கா பொங்கல் ட்ரெஸ்ல, சூப்பரா இருக்கு டீ. ஏம்மா நீயும் அப்பாவும் தானம்மா வாங்கி கொடுத்தீங்க? ஆமாட்டி ஆமாட்டி செல்லம் சூப்பரா இருக்கு.
சரி சரி, பொங்கலே உள்ளே எடுத்து வைங்கோமா, வச்சுட்டு நம்ம மதியம் நல்லா சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க. எட்டி ஏதாவது நல்லா கோலம் போட்டு வைக்கணும். மத்தியானத்துக்கு மேலே தலைவர் வருவார், பஞ்சாயத்து தலைவர் பார்க்கறதுக்கு. எனக்கு அவ்வளவா தெரியாதும்மா. சரி என்னத்தையாவது போட்டு வைப்போம்.
எலிஃபண்ட் மேடம் என்ன பண்றீங்கோ?
பிச்சைக்காரா, நான் ரங்கோலி போடுதேன். ரங்கோலி இல்ல, இது பேரு கோலம்.
எதுக்கு இப்படி பண்றீங்கோ?
இந்த பஞ்சாயத்து தலைவர்னு ஒருத்தர் ஓனாங்கன தலைவர்ல, அவர் எல்லாரும் வீடு விட கோலம் பார்த்து பரிசு கொடுப்பாரு. கண்டிப்பா என் கோலத்துக்கு பரிசு உண்டு. சூப்பரா இருக்கு பத்தியா?
அது என்னது ஆரஞ்சு கலர்ல நாயா?
ஓ மாற மாடு வரைஞ்சிருக்கேன், பசு மாடு வந்து நாயாங்க.
ஆரஞ்சு கலர்ல மாடு இருக்குமோ?
நாம பொம்பளையால் வைக்கிறது தான் சட்டம். பச்சை கலர்ல கூட மாடு இருக்கும். நீ ஏதாவது எடுத்து விட்டுறாத, பேசாம இரி.
Okay elephant madam.
இங்க தள்ளி வந்து நில்லு. தலைவர் வரும்போது மறைச்சுக்கிட்டு நிக்காத, இங்க வந்து நில்லு வா. ஏய் மிதிச்சிடாத, கொதிச்சு வா, தாண்டி வா.
ஊ ஓ.
பேதி எடுப்பான், மூஞ்சிலெல்லாம் ஏறி மிதிக்கான். போ பிச்சைக்கார பையில.
எப்படி உங்க கோலம் அழியாம வந்தேன் பாத்தீங்களா?
தலைவர் வராரு, தலைவர் வராரு. தலைவரே வாங்க வாங்க, கோலத்தை பாருங்க. முதல் பரிசு எனக்கு.
யாரும்மா உங்க புருஷனா?
சீ, இவன் பிச்சைக்காரன், வீட்டுக்கு வேலைக்கு வச்சிருக்கேன். சும்மா எல்லாரும் இதே கேட்காவப்பா. இந்த நாயை பக்கத்துல விடவே கூடாது. ஏய் அங்க போய் நில்லு.
எலிஃபண்ட் மேடம் கோலம் அழிஞ்சிரும் பரவாயில்லையா?
நீ பிச்சைக்கார பையன், அசிங்கமா இருக்க. உன்னைய பார்த்து இப்படி கேட்டாங்கன்னா எனக்கு கேவலம். கோடீஸ்வரிக்கு வந்து பிச்சைக்காரனை பார்த்து புருஷனா புருஷனான்னு கேட்காங்க. இது என்னது இது? நீ நம்ம எல்லார்ட்டையும் நான் உனக்கு அக்கான்னு சொல்லிவை, சரியா?
அப்படி சொல்ல முடியாது.
உன் மோரைய பார்த்தாலே எரிச்சலாக்கு. போ நாய்கிட்ட போய் நில்லு, ஓடு. தலைவரே நல்ல பொறுமையா பாருங்க, அழகான கோலம்.
ஏம்மா என்னதும்மா இது? ஆடு இருக்கு, ஆடு மேலே ஹார்ட் போட்டிருக்கீங்க, அப்புறம் எலும்பு கூடா இருக்கு, அப்புறம் என்னது இது? ஒரு முன்னாடி ஒன்று நிற்கு, முன்னுக்கு ஏதோ ஒரு பூச்சி ஓடுது.
ஐயோ தலைவரே, முன்னாடி ஒரு ஆள் பீப்பி ஊதிட்டு போறாரு, பின்னாடி நிக்கிறது பசுமாடு. நாடு கிடையாது, ஆடு இல்ல.
பசுமாடா?
ஆமா தலைவரே, பசுமாட ஒரு ஆளு பீப்பி ஊதிட்டே கூட்டிட்டு போறாரு. இதுதான் என்னுடைய கோலம். எப்படி இருக்குது கோலம்? pongal kolam. எத்தனாவது பரிசு? ஒன்னாவதா ரெண்டாவதா?
இதுக்கு ஆறுதல் பரிசு கூட கிடையாது. ம். ஏம்மா ரிசல்ட்டு நாளைக்கு தான் தெரியும்.
தலைவர் எனக்கு கண்டிப்பா பரிசு கொடுத்துருங்க. நானும் பெரிய வீட்டுக்காரி பாத்தீங்களா, மரியாதை இல்லாம ஆக்கிறாதீங்க. காசு வேணாலும் தாரேன்.
காசாம காசு, நான் இன்னைக்கு காசு வாங்கியிருக்கேன். போம்மா.
தலைவர் ஒரு சின்ன கிண்ணம் கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா அவளுக்கு முன்னாடி எனக்கு மானம் பெறக்கூடாது, பரிசு முக்கியம்.
பரிசு முக்கியம் பிகிலு.
ஒருத்தையும் ஒழுங்கா கோலம் போட மாட்டாளுவோ, பரிசு கேட்பாளுவோ.
பிச்சையா, நீ என்ன நினைக்க? எனக்கு என்ன கிடைக்கும் பரிசு?
1 + 1 3, 2 + 2 8, 8 + 8 20.
<laughs> நீ இங்கிலீஷ்காக தான் உன்னை வேலைக்கே வச்சிருக்கேன். சரி போ போ, போய் பொங்கல் தின்னுட்டு வா போ.
Thank you elephant madam.
Photo எடுத்து வச்சுக்கிட அழகா இருக்கு.
அத்தை பாட்டி சீக்கிரம் பொங்கலாம் எடுத்து உள்ளிட வச்சுட்டு வாங்க. நம்ம வீட்டுக்கு வாசல்ல போய் கோலம் போடுவோம், தலைவர் வருவார்.
ஆமா, முத்தத்தெல்லாம் தொளிச்சு வச்சிருக்கேன். போய் நல்ல சூப்பரா கோலம் போட்டுறணும், பரிசு வாங்கிடணும்.
என்ன கோலம் போட பிரச்சனைம்மா?
நான் தனியா ஒரு கோலம் போடுவேன், அவ ஒரு தனியா ஒரு கோலம் போடுவா.
ஒரு வீட்டுல ரெண்டு கோலம் போடலாமா?
அதெல்லாம் போடலாம், மாமியாருக்கு ஒண்ணு மருமகளுக்குன்னு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
பாருங்க, என் கோலம் தான் டாப்பாக இருக்கும். தலைவரையும் பார்த்துட்டு nettavalli கோலம் தான் சூப்பர்னு சொல்லுவார். உங்கள் சித்தி முஞ்சில சாணி.
கலர் கோலம் அப்படிலாம் வச்சிருக்கே இல்லையா, என்கிட்ட வந்து களவாண்டுட்டு இருக்காத.
ஆமாம், ஒரு மருமொழிக்கு கலர் கோலம் அப்படி கூட தரமாட்டாவலாம். என்ன அத்தையோ சை அத்தை செத்தன்ட்டு. அத்தை பாட்டி நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஆஹா நல்லா இருக்குட்டி, ஏன் கோலத்தை பாரு.
இருங்க, ஜூமில் போட்டு பார்க்கேன். ரெண்டு மாடு ஜோடியாக நிற்கும். ஆம்பளை மாடு ஒன்று கருகருன்னு இருக்கு. பொம்பளை மாடு ஒன்று நல்லா கண்ணுலாம் அழகாக வச்சுக்கிட்டு பொம்பளை மாரி ஐப்ரோலாம் போட்டுக்கிட்டு ஒரு மாடு இருக்குது, வெள்ளை மாடு. அப்புறம் சுற்றி ப்ளூ கலராக சூப்பராக இருக்குது. மாடு மண்டை மட்டும் இருக்குது, மண்டைக்கறியா?
உன் மோர கறிப்பா, உன் மாடை பாரு பியாய் மாதிரி இருக்கு.
இப்படி பேசாதங்க அத்தை பாட்டி. அப்படி பார்த்தா உங்கள் மாட்டில் 1000 குறை சொல்லலாம். ரெண்டு மாடும் மூக்குத்திலாம் போட்டுக்கிட்டு கன்றாவியாக இருக்குது. ஆமாம், மாண்டில் நெத்திச்சுடி வேற. பொம்பளை மாடுக்கும் நெக்லஸ், ஆம்பளை மாடுக்கும் நெக்லஸ். என் மாடு பரவாயில்ல, அழகாக நல்ல திருநாறு பூசி பொட்டு வச்சு கொம்பளை பூ வச்சு சூப்பராக இருக்குது.
சரி அம்மா, ரெண்டு பேர் மாடும் நல்லா இருக்கு. ஒரு அவர் வரட்டு ஃபர்ஸ்ட்.
ரெண்டு பேரும் பாதி மாடு தான் வச்சிருக்கீங்க, மீதியை காணும், உடம்புலாம் இல்லை.
இவ்வளவுதான் பண்ண முடியும். ஆமாம், இங்கே நேரமும் இல்லை, இடுப்பு வலி இருக்கு.
ஏ தலைவர் வராரு வராரு.
தலைவரே வாங்க வாங்க வாங்க. என்னம்மா பொங்கல்லாம் சிறப்பாக பொங்குச்சா?
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. பொங்க பானையெல்லாம் தூக்கி உள்ள வச்சுட்டு கோலத்தை போட்டுட்டு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க போய் பொங்கலே திங்கணும்.
இந்த அவ்வளோதாம்மா, பார்த்துட்டு உடனே மார்க்கை போட்டு கிளம்புதேன். போய் நல்லா தின்னுங்க பொங்கல். தலைவரே முதல்ல ஏன் கோலத்தை பாருங்க, ஏன் கோலத்தை பாருங்க. ஆமாம், ஏம்மா இப்படி உட்காந்துருக்க? உன் கோலம் பரிதாபமாக இருக்க. ஐயோ, என் கோலத்தை நான் போட்ட கோலத்தை சொன்னேன், என்னையே சொல்லலை. என்ன மாமியாரும் மருமவளும் மண்டைக்கறி எதுவும் வச்சிருக்காவளா? மாட்டு மண்டை மட்டும் தொங்கிட்டு கிடக்கு, உடம்ப காணும்.
தலைவர் இங்கேயும் பாருங்க, நல்லா அழகா ரெண்டு மாடு ஜிங்குன்னு ஜோடி எனக்கு.
ஆ, பார்த்துக்கிட்டு தாம்மா இருக்கேன். ஏம்மா மாடெல்லாம் மண்டை மட்டும் வச்சிருக்கு, உடம்ப காணும். கறிகறி வச்சு தின்னுட்டியலா?
சும்மா கிண்டல் அடிக்காதீங்க. இருக்கிற இடத்துல மாடு போடணும். ஆள் ஆளுக்கு மாடு உடம்பு வச்சோன்னா இடம் பத்தாது. கோலப்படி வேற நிறைய ஆகும், நேரம் நிறைய ஆகும். அதுக்கு தான்.
தலைவரே எனக்கு நிறைய மார்க் போடுங்க, அதுக்கு கம்மியாக போட்டு விடுங்க. ரெண்டும் ரொம்ப ஆக்கமாக தான் இருக்குது. தலைவரே என் கோலத்தை மிதிக்காம போங்க. என்னம்மா எழுதியிருக்கு? MATTU மட்டு மதுன்னு உங்கள் மாவா பேர அப்படி எழுதியிருக்கேலோ?
ஐயோ தலைவரே, மதுவும் கிடையாது மட்டும் கிடையாது, மாடு.
ஏம்மா மாடுக்கு இப்படியாம இங்கிலீஷில் எழுதுவாங்க, தமிழையாவது எழுதி வைக்கலாம்லாமா? அது என்னம்மா மட்டு?
மட்டும் இல்ல மாடு. அது தெரியணும்ல, மண்டை மட்டும் இருக்கு, தெரியணுங்கிறதுக்காக மேல மாடுன்னு எழுதி இருக்கு.
சரிம்மா. இது என்னம்மா மாட்டு கொம்புல ரெண்டு பூவு ரெண்டு காது, அது என்னம்மா மூஞ்சி ஹார்ட் ஷேப்பில் இருக்கு? அது ரொம்ப அன்பான மாடு, அதான் அப்படி இருக்கு. அது ஏம்மா பொங்க பானையில் வாயை வச்சுட்டு நிற்கு? யாராவது வீட்டில் வைக்கிற பொங்கலை வந்து மாட்டுக்கு நேராக பானையில் வாய் வைக்க விடுவாங்களா? விட மாட்டாங்க. ஆனால் அந்த nettavalli விடுவா. அதனால தான் டேரெக்டாக பொங்கல் பானையில் அதை வாயை விட்டுக்கிட்டு இருக்கு. மனசார கொடுக்கறதுக்காக வச்சுருக்கோம். நம்ம மாடை விரட்டக்கூடாது. அது நம்ம பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கும்போது வாயை கொண்டு பானையில் விட்டாலும் விட்டுறணும், அது தின்னுட்டு போட்டுன்னு விட்டுறணும். ஆமாம் ஆமாம், அது வாய் வந்து சாவட்டுன்னு விட்டுறணும். நம்மா அப்படி கிடையாது, மிருகங்களுக்கும் இறக்கம் காட்டணும். அதுதான் என் கான்செப்டு. நல்ல கான்செப்டுமா. சரி வாரேன்,
தலைவரே எனக்கு மார்க் எவ்வளவு?
நாளைக்கு தெரியுமா, போயிட்டாரேன்.
நல்ல மார்க்கா போட்டுடுங்க, வயசாளி அழகா போட்டிருக்கேன்.
சரிம்மா சரிம்மா. என்னத்தை சொல்ல, பாதி மாடு தான் இருக்கு, மீதி மாடை காணும். அத்தை பாட்டி கவனிச்சிங்களா? என் மாடை தான் ரொம்ப நேரம் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
உடனே ஒரு கதையை விட்டுருவாப்பா. பாப்பா நீ சொல்லுமா, சித்தி மாடு தானே நல்லா இருக்கு.
சித்தி என்னைய கேட்டால் ரெண்டு மாடும் பாதி தான் இருக்கு, மீதியை காணும். அதனால எனக்கு என்ன சொல்லனே தெரியல போங்க.
இவன் பொண்டாட்டிக்கு நல்ல சால்ரா தட்டமாப்பா.
தாத்தா மாமா என் மாடு தானே நல்லா இருக்கு. அது பாருங்க ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது பத்தியலா? காது மாட்டி மூக்குத்தியெல்லாம் போட்டு மாடு மாதிரியா இருக்குது, பொம்பளை கணக்காக இருக்குது.
ரெண்டும் நல்லா இருக்கு மருமோளே.
நீர் லேஸ்பட்ட ஆள் கிடையாது, பொண்டாட்டியை விட்டே கொடுக்க மாட்டீர.
<laughs>
சூப்பரா கோலம் போட்டுட்டேன். மாடு, அது பக்கத்துல ஒரு கரும்பு. கண்டிப்பா எனக்கு ஏதாவது ஒரு பரிசு கிடைக்கும். வந்துட்டாரு வந்துட்டாரு. போன் போட்டெல்லாம் கூப்பிட்டேன். வாங்க வாங்க வாங்க.
தலைவரே என்னது எறும்பு திண்ணி மாதிரி இருக்கு? பெரிய எறும்பு திண்ணியா இருக்குமோ? என்ன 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 இளவு போட்டு வச்சிருக்காளோ தெரியலையே. ஏ காமாட்சி, இது என்னது டீ?
இங்க இருங்க, ஏ காமாட்சி பி காமாட்சிலாம் கூப்பிடக்கூடாது. இப்போ நீங்க தலைவர், நான் ஊர் பொதுமக்கள்ல கோலம் போட்டிருக்கேன். நீங்க வந்து என்கிட்ட காமாட்சி இது என்னதுமா அப்படின்னு மற்றவங்கிட்ட பேசுற மாதிரி தான் கேட்கணும்.
திருமதி காமாட்சி அவர்களே, இது என்னது? எதுக்கு எறும்பு திண்ணியை வரைஞ்சி வச்சிருக்கீங்க பொங்கல் அதுவுமா? எறும்பு திண்ணி எதுக்கு வீட்டுக்கு வரும் பொங்கல் அன்னைக்கு? இதுக்கு நான் பதில் சொல்லுதேன். எறும்பு தீனி எதுக்கு பொங்கல் அன்னைக்கு வரும் அப்படின்னா, நம்ம pongal அது இதுன்னு எல்லாம் செஞ்சுருப்போம் பற்றியெல்லாம், அதெல்லாம் அங்கங்கே கொட்டி கிடக்கும் pongal அன்னைக்கு. அதை திங்கிறதுக்கு எறும்புகள் அலையும். அந்த எறும்பு திங்கிறதுக்கு எறும்பு திண்ணி வரும்.
சரியான பதில். ஆனா எறும்பு திணி பக்கத்துல எதுக்கு கரும்புனுக்கு?
அதுக்கும் நான் பதில் சொல்லுதேன். கரும்புல நிறைய இனிப்பு இருக்கும், அதை எடுக்குது திங்கிறதுக்கு எறும்பு வரும். அப்போ அந்த மொத்த எறும்பையும் மொத்தமாக ஆட்டையை போட்டு போகிறதுக்காக எறும்பு திண்ணி வருது. கோலம் போட்டவங்க கிட்ட இருந்து இந்த பதில் வரலையே.
எறும்பு திண்ணி எறும்பு திண்ணிங்க என்னதுன்னு எனக்கு தெரியலையே.
நீ வரைஞ்சி வச்சிருக்கிறத தான் சொன்னேன்.
ஐயா, எறும்பு திண்ணி கிடையாது, மாடு.
மாடா? கொஞ்சம் இரு, ஜூம்ல பார்க்கேன். கடவுளே, இது எப்படி மாடுங்க? ஒண்ணுமே இல்லையே, இது கலரும் செவப்பாலாம் இருக்கு. என் மானத்தை வாங்கிறதுக்குன்னு இப்படி வரைஞ்சி வச்சிருக்கியோ? ஆ?
எதுக்கு என்ன மட்டம் தட்டிட்டே இருக்கிறீரு? என்ன மார்க் போட்டுட்டு கிளம்பும், கேவலமா பேசிட்டு இருக்கிறீரு.
ஆமாம், மார்க்கு ஒரு கேடு. பா, நான் வீட்டுக்கு வரும்போது இது இருக்கக்கூடாது. தண்ணியை போட்டு அழிச்சிடணும். நான் வீட்டுக்கே வரமாட்டேன். ஏன் இப்படி ஏசிட்டு கிடக்கீங்க? இது வரைக்கும் எவ்வளவோ கோலம் பார்த்தோம், அதெல்லாம் நீ ஏசவா செஞ்சிரு. சும்மா இருங்க தலைவரே.
ரொம்ப அழகான எறும்பு திண்ணி அது. எறும்பு திண்ணி தான் கிடையாது அது, அது மாடு. ஆமா சொல்லிவிட்டேன். சும்மா எறும்பு திண்ணி அந்த திண்ணி இந்த திண்ணிட்டு கிடக்காதீங்க.
சரி தலைவரே, இது உங்கள் பாட்டு உங்கள் பொண்டாட்டி பாட்டு, நாங்கள் கிளம்புதோன்னே. மார்க்கு ஒரு கேடு. நாங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ் போயிட்டு தான் வருவேன். நல்லா தானக்கா வரைஞ்சிருக்கு, ஏன் இவர் ஏசுதாரு?
உன் மனசொட்டு சொல்லு, அது நல்லாவா இருக்கு? எப்பே
இவ எதுவும் வரையாமல் விட்டிருந்தா கூட எனக்கு கொஞ்சமாவது மரியாதை இருந்திருக்கும். இவளுக்கு ரெண்டு பேரும் ஊர் பூரா போய் கொட்டடிச்சு கேவலப்படுத்துவாளுவோ. நம்ம கேவலப்படுத்துறதுக்குனே வந்திருக்கா இவ காமாட்சி.
என்ன குறையா மாட்டுக்கு? அழகா இருக்க, கொஞ்சம் வால் சின்னதாயிட்டு, அப்புறம் மூஞ்சி கொஞ்சம் ஊசி ஆயிட்டு. சரி ஒல்லி மாடுன்னு வச்சுக்கிடலாம். எல்லா மாடும் சாப்பிட்டு குண்டு குண்டனா இருக்கும். ஒல்லி மாடு ஒல்லி மாடு இப்படி ஏசிட்டு போறாரு. சங்கடமா இருக்குப்பா. என் மாட்டுக்கு என்ன குறை இருக்குன்னு சொல்லுங்க மக்களே. சத்தியமா எனக்கு கஷ்டமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. இதுல என்ன குறை இருக்கு?